வணக்கம், இது Kadaikalam. வள்ளல் ராமலிங்க அடிகளார் அருளச் செய்த 42 வகையான பாவங்கள் என்னவென்று தெரிந்து கொள்வோமா? நல்லவர் மனதை நடுங்க வைப்பது, வலிய வழக்கிட்டு மானம் கெடுப்பது, தானம் கொடுப்போரை தடுத்து நிற்பது, கலந்த சிநேகிதருள் கலகம் உண்டாக்குவது, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்வது, குடிமக்களிடம் வரி உயர்த்தி கொள்ளையடிப்பது, ஏழைகள் வயிறெறிய செய்வது, தர்மம் பாராது தண்டிப்பது, ஒரு தலை சார்பாக வழக்குரைப்பது, உயிர்கொலை செய்பவர்க்கு உபகாரம் செய்வது, களவு சொல்பவர்களுக்கும் களவு செய்பவர்களுக்கும் உளவுகள் சொல்வது, பொருளை இச்சித்து பொய் சொல்வது, ஆசை காட்டி மோசம் செய்வது, போக்குவரவு கூடிய வழியை அடைப்பது, வேலை வாங்கிக் கொண்டு சம்பளம் குறைப்பது, பசித்தோர் முகத்தை பாராமல் இருப்பது, இறப்பவர்க்கு பிச்சை இல்லை என்பது, கோள் சொல்லி குடும்பத்தை குலைப்பது, நட்டாற்றில் கை கழுவுவது, கலங்கி ஒளிந்தவரை காட்டிக் கொடுப்பது, கற்பிழந்தவளோடு கலந்துரைவது, காவல் கொண்ட கன்னியை கற்பழிப்பது, கணவன் வழி நிற்பவளை கற்பழிப்பது, கருவை குலைப்பது, குருவை வணங்க கூசி நிற்பது, குருவின் காணிக்கை கொடுக்க மறுப்பது, கற்றவர் தம்மிடம் கடுகடுப்போடு நடப்பது, பட்சியை கூண்டில் பதைக்க அடைப்பது, கன்றுக்கு பாலூட்டாமல் கட்டி அடைப்பது, ஊன் சுவை உண்டு உடல் வளர்ப்பது, கல்லும் நெல்லும் கலந்து விற்பது, அன்புடையார்க்கு துன்பம் செய்வது, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்ப்பது, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிப்பது, பகை கொண்டு அயலவர் பயிர் அழிப்பது, பொது மண்டபத்தை போய் இடிப்பது, ஆலய கதவை அடைத்து வைப்பது, சிவனடியாரை சீறி வைவது, தவம் செய்வோரை தாழ்வு சொல்வது, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்வது, தந்தை தாய் மொழியை தள்ளி நடப்பது, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கூறுவது, இவை யாவும் பாவங்கள் என வள்ளல் பெருந்தகை அருளுகிறார். மன்னன் மனுநீதி தன் மகனை தானே தேர் சக்கரத்தில் கொன்று, இதற்கு காரணம் இந்த 42 வகையான பாவங்களில் ஒன்றை தான் செய்திருப்போமோ என்று எண்ணி மருந்துவமாக வள்ளல் ராமலிங்க அடிகளார் அருளியுள்ளார். தெரிந்து கொண்டோமா? நன்றி, வணக்கம். தயவு கூர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.